வணக்கம், ஆயிஷாவின் செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி மிக முக்கியமான ஒரு பிரேக்கிங் நியூஸ். அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு செல்லும். தமிழ்நாட்டில் அருந்ததியர் சமூகத்திற்கான மூன்று சதவீத உள் இடஒதுக்கீடு செல்லும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. தாழ்த்தப்பட்ட வர்க்கம் என்பது ஒரே மாதிரியான வர்க்கம் அல்ல. சமூக நிலைகளில் அனைத்து வர்க்கமும் ஒரே மாதிரி இல்லை. எனவே எஸ்சி எஸ்டி ஒதுக்கீட்டில் அருந்ததியர்களுக்கு மூன்று சதவீத உள் ஒதுக்கீட்டை வழங்கலாம் என்று தலைமை நீதிபதி தலைமையிலான ஏழு நீதிபதி கொண்ட அமர்வு ஒரே மாதிரி தீர்ப்பை வழங்கியுள்ளது. சார், இதற்கான அவசியம் என்னன்னு நீங்கள் கேட்கலாம். இது என்ன ஆயிருக்குன்னா, ரெண்டாயிரத்தி அஞ்சில் இதை பற்றிய ஒரு தகவல் கிடச்சிருக்கு. இதை அப்படியே பதிவு வந்திருக்கு பாருங்கள், தினத்தந்தி டிவியில் போயிட்டுருக்கு. எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கான இடஒதுக்கீட்டில் உள் ஒதுக்கீடு வழங்கக்கூடாது என இரண்டாயிரத்தி ஐந்தில் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க. அந்த தீர்ப்பை இப்போ ரத்து பண்ணியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிரிவினர் உள் ஒதுக்கீடு இருக்கக்கூடாது, எஸ்சிஏ அருந்ததியரை காமனாக தான் கன்சிடர் பண்ணணுன்ற ஒரு தீர்ப்பு இருந்தது. அந்த தீர்ப்பை தான் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏழு நீதிபதிகள் ஒரே மாதிரியான தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. அருந்ததியர் உள் ஒதுக்கீடு தொடர்பாக தமிழ்நாடு அரசின் சட்டம் செல்லும். நூற்றாண்டுகளாக ஒடுக்குமுறைகளை எதிர்கொண்டு வரும் சமூகங்களுக்கு சம வாய்ப்பை அளிக்க உள் ஒதுக்கீடுகள் வகை செய்கிறது என்று மத்திய அரசு தெரிவிச்சிருக்காங்க. இடஒதுக்கீட்டின் நோக்கத்தை உள் ஒதுக்கீடு அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்கிறது. இதுவும் மத்திய அரசோட தகவல். இதனால் எப்போ ஆரம்பிச்சதுன்னா உங்களுக்கு தெரியும், முத்தமிழ் அறிஞர் மு கருணாநிதி அவர்கள் காலத்தில் தான் இந்த உள்ளிட ஒதுக்கீடு வந்தது. அதன் பிறகு இப்போது இருக்கிற எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. உச்சநீதிமன்றத்தோட இந்த தீர்ப்பு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாக தான் பார்க்கப்படுகிறது. மீண்டும் இது போன்ற செய்திகள் உங்களை சந்திக்கிறது ஆயிஷாவின் அச்சம் தவிர.